DinamalarAnmeegam நேயர்களுக்கு வணக்கம். அறத்தின் குரல் என்ற தலைப்பில் அறம் தொடர்பான பல்வேறு செய்திகளை நாம் பார்க்கவிருக்கிறோம். மகான்களுடைய கதைகள், ராமாயணத்தில் உள்ள அபூர்வமான கதைகள், மகாபாரத கதைகள் என்றபடி ஏராளமான விஷயங்கள் நம்முடைய ஆன்மீக பெருங்கடலில் முத்துக்களாய் கொட்டி கிடக்கின்றன. அவற்றில் சிலவற்றை இந்த தொடரில் அடுத்தடுத்து நாம் பார்க்கவிருக்கிறோம். அறம் என்று தொடர்ந்து நம்முடைய ஆன்மீக மரபு சொல்லி வருகிறது. அறம் வெல்லும் பாவம் தோற்கும் என்று சொல்கிறோம். அறம் என்பது என்ன என்றால், நாம் வாழ வேண்டிய வாழ்க்கை நெறி, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டு அப்படி வாழ்ந்தால் நம் வாழ்வில் நிம்மதி கிடைக்கும், சாந்தி கிடைக்கும், மன அமைதியோடு நாம் வாழ்க்கையை வாழ முடியும். சத்தியமேவ ஜெயத்தே என்று சொல்கிறோம், சத்தியம் வெல்லும் என்று சொல்கிறோம். அறநெறியினுடைய அடித்தளம் என்பது, கோட்பாடு என்பது அதுதான். அறம் மனதிற்கு நிம்மதியை தருகிறது. இன்றைய முதல் அத்தியாயத்தில் நாம் பார்க்கவிருக்கும் சம்பவம் madhwacharya ரின் வாழ்க்கையில் நிகழ்ந்தது. நமக்கெல்லாம் தெரியும், ஆதிசங்கரர், ramanujar, madhwacharya ஆகிய மூன்று பெரும் சான்றோர்கள் மூன்று தத்துவங்களை நிறுவினார்கள். அத்வைதம், துவைதம், விசிஷ்ட அத்வைதம் என. madhwacharya சமயக்குறவர்களில் மிக மிக முக்கியமான ஒருவர். அவர் ஒரு துறவி. நமது மரபுப்படி துறவி என்பவர் ஓரிடத்தில் தங்கக்கூடாது. ஆகையால் அவர் தம் சீடர்களோடு பல்வேறு இடங்களுக்கு தொடர்ந்து பயணப்பட்டு கொண்டிருந்தார். ஆங்காங்கே உள்ள மக்களிடம் பல்வேறு ஆன்மீக செய்திகளை சொல்லி மக்களை நெறிப்படுத்தி கொண்டிருந்தார். அவர் மிகச்சிறந்த ஓர் எழுத்தாளரும் கூட. ஏராளமான வேதாந்த நூல்களை எழுதியவர். அந்த நூல்களெல்லாம் ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டு சாக்கு மூட்டைகளில் கட்டப்பட்டிருந்தன. அந்த சாக்கு மூட்டையை தாங்கியவாறு ஓர் எருது, ஒரு காளை மாடு அவர்களுடன் நடந்து செல்லும். அந்த காளை மாடு அவர்கள் தங்குகிற இடங்களில் அருகே அமர்ந்து கொள்ளும். அங்கு அவர் எழுதுகிற விஷயங்களை புதிய ஓலைச்சுவடிகளாக்கி அந்த சாக்கில் மறுபடி போட்டு கட்டிவிடுவார்கள். இப்படி அந்த துறவியும் துறவியின் சீடர்களும் நடக்கிற இடங்களுக்கெல்லாம் கூடவே நடந்தது அந்த காளை மாடு. மத்வருடைய சீடர்களும் மிகுந்த தபச்சக்தி நிறைந்தவர்கள். அவர்களில் மிக துடிப்பான ஒரு இளைஞருக்கு ஒரு சந்தேகம். மத்வர் இத்தனை விஷயங்களை எழுதுகிறாரே, இதற்கெல்லாம் உரை எழுத வேண்டுமே, உரையை யார் எழுதப் போகிறார்கள்? அந்த பாக்கியம் சீடர்களில் எந்த சீடருக்கு கிடைக்கப் போகிறது என்று அவருக்கு ஒரு சந்தேகம். ஒரு நாள் வெளிப்படையாகவே தன்னுடைய குரு மத்வரிடம், உங்களுடைய அற்புதமான இந்த கிரந்தங்களுக்கு யார் உரை எழுதப் போகிறார்கள் என்று ஆவலோடு அந்த சீடர் கேட்டார்.
மத்வர் நகைத்தவாறே அந்த காளை மாட்டை சுட்டி காட்டினார். இந்த காளை மாடு தான் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது, இந்த காளை மாடு தான் உரை எழுதப் போகிறது என்றார் மத்வர். மத்வர் தபசக்தி நிறைந்தவர். அவர் சொன்னால் சொன்னது நடக்கும். அப்படியானால் காளை மாடு உரை எழுதுமானால் சீடர்களாகிய தங்களுடைய மதிப்பு என்ன ஆகும்? ஒரு காளை மாட்டிற்கு இருக்க புத்தி கூட தங்களுக்கு இல்லை என்றல்லவா மக்கள் நினைப்பார்கள் என்று அந்த கேள்வி கேட்ட சீடன் நினைத்தான். நினைத்தவுடன் அவன் மனதில் சீற்றம் எழுந்தது. அப்படியானால் இந்த காளை மாட்டை பாம்பு கடித்து சாகக் கடவது என்று அவன் சபித்தான். ஒரு பாம்பு உடனே அந்த காளை மாட்டை நோக்கி ஊர்ந்து வரத் தொடங்கியது. மத்வர் திகைத்தார். அந்த சீடனிடம் சொன்னார், முட்டாள்தனமாக இப்படி சபித்து விட்டாயே, உண்மையில் நான் சொன்னதை நீ புரிந்து கொள்ளவில்லை. இவ்வளவு விஷயங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த காளை மாடு அடுத்த பிறவியில் ஜெயதீர்த்தர் என்கிற மகானாக பிறக்கப் போகிறது. அடுத்த பிறவியில் என்னுடைய கிரந்தங்களுக்கு ஜெயதீர்த்தர் உரை எழுதப் போகிறார் என்பதை நான் விளக்குவதற்குள் நீ இப்படி சபித்து விட்டாயே என்று மத்வர் அந்த சீடனை கடிந்து கொண்டார். சீடனுக்கு மிகுந்த வருத்தம் எழுந்தது. இப்போது என்ன செய்வது? தொடர்ந்து மத்வர் பேசுகிற பேச்சை அந்த காளை மாடு கேட்க முடியாது இறந்து விட்டால். சீடனும் வருத்தப்பட்டான். மத்வர் யோசித்தார். கவலைப்படாதே, இந்த காளை மாடு ஜெயதீர்த்தராக எழுந்து என்னுடைய கிரந்தங்களுக்கு உரை எழுதுவது ஒருபுறம் இருக்கட்டும், முதலில் உன்னுடைய சாபத்திற்கு நான் உரை எழுதுகிறேன் என்றார் அவர். அவன் என்ன சபித்தான்? காளை மாட்டை பாம்பு கடித்து சாக கடவது. சாக வேண்டியது பாம்பா காளை மாடா என்று அந்த வாக்கியத்தில் தெளிவாக இல்லை. இவர் உரை எழுதினார். காளை மாட்டை பாம்பு கடித்து பாம்பு சாக கடவது என்று உரை எழுதினார். அடுத்த கணம் காளை மாட்டை கடித்த பாம்பு இறந்து போயிற்று. காளை மாடு உயிரோடு இருந்தது. தொடர்ந்து மத்வருடைய உபன்யாசங்களை, சொற்பொழிவுகளை அது கேட்டுக்கொண்டிருந்தது. அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு மறுபிறவியில் அது ஜெயதீர்த்தர் என்கிற மகானாக பிறந்து மத்வருடைய எல்லா நூல்களுக்கும் ஜெயதீர்த்தர் உரை எழுதினார் என்கிறது நம்முடைய ஆன்மீக வரலாறு. ஆக மனிதன் நிகழ்த்துகிற பாவங்கள் மிகப்பெரிய பாவங்கள் என்று இரண்டை சொல்கிறார்கள். ஒன்று காமம், ஒன்று கோபம். இரண்டும் இரட்டை பிறவிகள் என்று சொல்லப்படுகின்றன. கோபமானது தன்னையும் கெடுத்து தன்னை சார்ந்தவர்களையும் கெடுத்து விடுகிறது என்கிறார் வள்ளுவர். ஒரு சீடனுடைய சீற்றம் எவ்வளவு பெரிய விளைவை தோற்றுவிக்க இருந்தது என்பதையும், குருவினுடைய ஒரு சமயோசித புத்தி சாதுரியம் எப்படி அதை தகர்த்தது என்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த கதையின் மூலம் அவசரப்பட்டு கோபம் கொள்ளக்கூடாது என்ற நீதியையும் நாம் பெற முடிகிறது.